Welcome friends, welcome to GEM T N P S C. தமிழில் வந்து தமிழ் நியூ சிலபஸ் ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் அலகு யூனிட் த்ரீயில் எழுதும் திறனில் பதினைந்து வினாக்கள் கேள்வி கேட்பாங்க. அதில் வினை மரபு பற்றி மொத்தமாக ஒரே இடத்துல டெஸ்ட்டு பார்த்துலாம். புது book, new book, old book, sixth to twelfth எல்லாமே கம்பைண்டாக சேர்த்து பார்த்துடலாம். வினை மரபு அப்படின்ற டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்த்துலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் தண்ணீர். ஆன்சர் தண்ணீர் வந்து குடி. அடுத்த கொஸ்டின் சரியான வினை மரபு எழுதுக. கூடை. கூடை வந்து கூடை முடை. அடுத்த கொஸ்டின் சரியான வினை மரபு பானை. விடை வந்து பானை வனை. நான்காவது கொஸ்டின் வினை மரபு பால். பால் விடை வந்து பருகினான். ஐந்தாவது கொஸ்டின் சரியான வினை மரபு முறுக்கு. முறுக்கு தின்றான், முறுக்கு தின். சரியான வினை மரபு கூரை. விடை வந்து கூரை வேய். அடுத்த கொஸ்டின் சரியான வினை மரபு பூ. பூ கொய். அடுத்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின் மரபு பிழை நீக்கி எழுதுக. சோறு. விடை வந்து சோறு சாப்பிட்டானா, சோறு தின்றானா, சோறு உண்டானா. சோறு உண், சோறு உண்டான் ஆன்சர். சரியான வினை மரபு அம்பு. அம்பு விடை அம்பு எய்தான். வினை மரபு எழுதுக. ஆடை. விடை ஆடை நெய். சரியான வினை மரபு செய்யுள். செய்யுள் இயற்று தான் சரியான விடை, சரியான விடை. அடுத்த கொஸ்டின் மரபு பிழை நீக்கி எழுதுக. கூரை போட்டான், உமி கருக்கினான், பானை செய்தான், பால் குடித்தான். விடை உமி கருக்கினான். கூரை வேய்ந்தான், பானை வனைந்தான், பால் பருகினான் வரும். மரபு பிழை நீக்கி எழுதுக. களை பறி, பழம் உண், பால் குடி, தண்ணீர் பருகு. சரியான விடை களை பறி, சரியான விடை. சரியான வினை மரபை தேர்ந்தெடு. களை அடி, நாற்று பறி, நீர் பாய்ச்சு, கதிர் எடு. சரியான விடை நாற்று நீர் பாய்ச்சி தான் சரியான விடை. அடுத்து சரியான வினை மரபு நாற்று எடுத்தல், கதிர் அறுத்தல், களை அடித்தல், நீர் செலுத்துதல். சரியான விடை கதிர் அறுத்தல். அடுத்த கொஸ்டின் சரியான வினை மரபு நீர் செலுத்துதல், களை அடித்தல், கதிர் எடுத்தல், நாற்று நடுதல். சரியான விடை நாற்று நடுதல். பதினேழாவது கொஸ்டின் மரபு பிழை நீக்கி எழுதுக. சுவர் அமைத்தான், சுவர் கட்டினான், சுவர் உண்டாக்கினான், சுவர் எழுப்பினான். ஆன்சர் சுவர் எழுப்பினான்.
அடுத்த கொஸ்டின், சரியான வி வினை மரபு எழுதுகனா அப்பம் தின், அப்பம் உண், அப்பம் சாப்பிடு, அப்பம் குடி. அப்பம் தின் சரியான விடை. அடுத்தது நெல், நெல் தூற்று, நெல் பறி, நெல் கொய். இது ஆன்சர் வந்து நெல் தூற்று விடை. சரியான வினை மரபு மாத்திரை. விடை வந்து மாத்திரை தின்னா உண்ணா பருகா விழுங்கா. மாத்திரை விழுங்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சரியான வினை மரபை தேர்ந்தெடு. பாட்டு பாடு, பாட்டு எழுப்பு, பாட்டு வனை, பாட்டு வரை. ஆன்சர் பாட்டு பாடு. சரியான வினை மரபை தேர்ந்தெடு. பாடம் எழுது, பாடம் வரை, படம் சாரி படம் எழுது, படம் வரை, படம் இயற்று, படம் செய். சரியான ஆன்சர் படம் வரை. அடுத்த வினை மரபு சரியான கோலம் இடு, கோலம் வரை, கோலம் செய், கோலம் போடு. ஆன்சர் கோலம் இடு. அடுத்த சரியான வினை காய்கறி வெட்டினான், காய்கறி முறித்தான், காய்கறி கொய்தான், காய்கறி அறிந்தான். ஆன்சர் காய்கறி அறிந்தான். அடுத்து சரியான வினை மரபு கவிதை இயற்று, கவிதை பாடு, கவிதை செய், கவிதை எழுது. விடை வந்து கவிதை இயற்று. அடுத்த கொஸ்டின், சரியான வினை மரபை தேர்ந்தெடு. இலை கொய், இலை பறி, இலை செய், இலை எடு. ஆன்சர் வந்து இலை பறி. இலை பறி இந்த ரீ வரணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தவறான வினை மரபை தேர்ந்தெடு. தயிர் கடை சரியானது, தயிர் கடை சரியானது, தீ மூட்டு சரியானது, விளக்கை ஏற்று சரியானது, தண்ணீர் குடி தவறானது, தண்ணீர் பருகு தவறானது, தண்ணீர் குடி தான் சரியானது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம், இருபத்தேழு கொஸ்டின்ஸ். அதுக்கப்புறம் வந்து சும்மா அதை பார்த்தது வரையும் ரிவிஷன் சொல்லிடலாம். சரிங்களா? ரிவிஷன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இடத்துல மொத்தமாக அதை படித்ததெல்லாம் ஒரே கோர்வையாக படிச்சிடலாம். தண்ணீர் குடித்தான் சரியானதுங்களா? பால் பருகினான், கூடை முடைந்தான், முறுக்கு தின்றான், சோறு உண்டான், பானை வனைந்தான், அடுத்தது கூரை வேய்ந்தான், பூ கொய்து, இலை பறி, அம்பு எய்தினான், ஆடை நெய், செய்யுள் இயற்று, உமி கருக்கினான், சாரி உமி கருக்கினான், உமி கருக்கினான். அடுத்தது காய்கறி அறிந்தான், பாட்டு பாடினான், மாத்திரை விழுங்கினான், நெல் தூற்றினான், நாற்று நடுதல், களை பறி, நீர் பாய்ச்சு, கதிர் அறுத்தல், அப்பம் தின்றான், சுவர் எழுப்பினான், கோலமிடு, படம் பா படம் வரைன்னு வரணும், பாடம் இல்லை, படம் வரை, கவிதை இயற்று. அவ்வளோதான் friends. Thank you friends. Next வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம்.